கேட்குற மாதிரி லோ பட்ஜெட் வீடு கேட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட் வீடு கொண்டு வந்திருக்காங்க. ஒன்றரை சென்டில் டபுள் பெட்ரூம்லங்க. கிழக்கப்பா சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஒன்றரை சென்ட்டுங்க, செங்கல்ல கட்டின பில்டிங்கு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா, நீங்கள் பெருச்சிபாளையம் ஆஸ்பத்திரி வந்தீங்கன்னா சரவண மகால்னு இருக்குங்க. அதுக்குள்ளே வந்தீங்கனாலும் வரலாம், கோயிலுள்ளேருந்து வந்தாலும் வரலாம். இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை வந்துங்க முப்பது லட்சம் தாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது புது வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஒன்றரை சென்டில் அருமையாக வீடு கொண்டு வந்திருக்காருங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. வீட்டுக்கு நிறைந்த ஏரியாங்க. உங்கள் கோயிலேருந்து வந்துக்கலாம், இல்லைன்னா பெருச்சிபாளையம் சரவண மகால்லேருந்து உள்ளே வந்து வந்துக்கலாங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துருதுங்க. ரெண்டு மூணு டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம், அந்த அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. உங்களுக்கு லெஃப்ட் சைடில் படிக்கட்டு வருது, படிக்கட்டு கீழே இண்டி டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்கறத விட வெறும் முப்பது லட்சம் தாங்க. அதுவும் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. பால் டைல்ஸ் பூரா பிராண்டட் தான் போட்டு ஒட்டியிருக்காருங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு, பூஜை யூனிட்டு, கபோர்டு அடிச்சு வச்சுருக்காங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. கிரானைட் போட்டு கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லை ரெண்டு பெட்ரூம் வருதுங்க. ரெண்டு பெட்ரூமில் ஒன்று அட்டாச் வந்துடுதுங்க. இது இப்போ எட்டுக்கு பதினொரு சைஸில் பெட்ரூமுங்க. இதில் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு சைஸில் இருக்குங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயும் நம்ம சேனல் வருதுங்க. ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடுகளை நீங்கள் வந்து டெய்லி பார்க்க முடியும். நன்றி, வணக்கங்க.